திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் ஏழு, இருபத்தி ரெண்டு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் ஏழு.
திருச்சிற்றம்பலம். அன்னே இவையும் சிலவோ, அன்னே இவையும் சிலவோ, பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய், சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய், என்ன என்ன முன்னும் ஈசேர் மெழுகோப்பாய். என்னானை என்னரையன் இன்னமுதன் எல்லோமும், என்னானை என்னரையன் இன்னமுதன்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ, சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ. வன்னெஞ்ச பேதையர் போல் வாழ கிடத்தியால், வன்னெஞ்ச பேதையர் போல் வாழ கிடத்தியால், என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய், என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானார் அருளிச் செய்த திருவெம்பாவை பாடல் ஏழு. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய்திறப்பாய். தென்னா என்னாமுந் தீசேர் மெழுகொப்பாய். என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லாமும் சொன்னாங்கேல் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்சப் பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள் விளக்கத்தினை காண்போம். அதிகாலை வேளையில் தூங்கவே கூடாது. நம் பணிகள் காலை நாலரை மணிக்கெல்லாம் துவங்கிவிட வேண்டும். மார்கழியில் பனியடிக்கிறதே என்றெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது. எல்லா தட்ப வெப்பங்களுக்கும் தகுந்தாற்போல் நம் உடலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காலை தூக்கத்திலிருந்து விடுபடுபவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளும் வீணே என்கிறது சாஸ்திரம். பஞ்சபாண்டவர்கள் தங்களது துன்பங்களுக்கெல்லாம் காரணமாக ஒரு முறை தருமர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் புலம்புவார். நாங்கள் இன்னென்ன கேடுகளெல்லாம் செய்தோமோ, அதனால்தான் எங்களுக்கு இந்த துன்பம் வந்ததோ என்றெல்லாம் ஒவ்வொரு துன்பமாக அடுக்கிக் கொண்டே வருவார். அதில் ஒரு இடத்தில் சொல்லுவார், நாங்கள் விடியற்காலையில் எழவில்லையோ என்பார். அப்ப இந்த மாதிரியான துன்பங்களுக்கெல்லாம் காரணம் அதிகாலையில் எழுந்து பணிபுரியாததும் ஒரு காரணமாக அமைந்ததோ என்று புலம்புவார். இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம், அதிகாலை வேளையில் உறங்காமல் விழித்து எழுந்து இறைவனை புகழ் பாடி பிறகு நமது பணிகளை செய்ய வேண்டும் என்பது விளங்கும். தற்போது பாடலுடைய பொருளினை பார்ப்போம். தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்புத்தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவசிவ என்பாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்திற்கு காரணம் என்ன? பெண்ணே, பெண்களின் நெஞ்சம் இறுகிப் போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயோ என்று படுத்திருக்கின்ற அந்த பெண்ணை ஏளனம் செய்வதாக இந்த பாடல் முடிகிறது. நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.